என்ன தப்பு பண்ண நான்? உரியின் மேலே ஏறி வந்த, மேலே இருந்து பார்த்த, சுத்து முத்தும் பார்த்த, பானைக்குள்ளே கையை விட்ட, என்ன பண்ணுறது? எடுத்து வாயில் வைக்கும்போது என்றைக்குமே சென்றாய பெருமாள் கோயிலில் உனக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது வெளியே இருக்கான் கதை உடச்சிட்டான், அது என்ன சுற்றுலாத்தலமாடான்னு. வாழ்க்கை மாறிடுச்சே சார். உண்மையாகவே சொல்கிறேன், இன்றைக்கி கடவுள் நம்பிக்கைங்கிறது எப்படி திரும்ப மாறிடுச்சு. சிங்கப்பூரில் இருந்தார் கண்ணதாசன். அவர்கிட்ட போய் கேட்டாங்க, ஏங்க நம்ம ஊரில் ஆன்மீகம் அழிஞ்சு போயிருமா, நாத்திகம் வளர்ந்துருமான்னு கேட்டப்போ அவர் குரங்கு வளர்த்தார். அந்த வீட்டுக்கு ஒருத்தர் சாப்பிட வந்தார். ஐயா வந்திருக்கார், தட்டு எடுத்துருவா அப்படின்னு கொண்டு வந்து தட்டு கொண்டு வந்து குரங்கு வச்சுது. ஒரு கொம்பு வச்சிருந்தார், ஓங்கி பட்டான்னு அடிச்சார், வாங்கிட்டு போயிடுச்சு. படுத்திருப்பார் சைனா கோலம். ஆனால் கூடலழகர் பெருமான் அப்படின்னு சொல்கிற மதுரையில் இருக்க பெருமாள் உட்கார்ந்துருப்பார். ஏன் மதுரையில் இருக்க பெருமாள் உட்கார்ந்துருக்காரான் தெரியுமா? திருப்பதியில் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னா புலவர்கள் அங்கே கம்மி. என்ன, கண்ணனுக்கு ஒரு நாள் தலைவலியை தீர்க்கறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நாரதர் சொல்கிறாரு, தலைவலி தீரணும்னா யார் இந்த உலகத்தில் பாவம் செய்யலையோ அவங்களுடைய காலடி மண்ணை எடுத்து கண்ணனுடைய தலையில் வச்சா அந்த தலைவலி தீர்ந்துடும். யார் இந்த உலகத்தில் பாவம் செய்யாமல் இருப்பா? எல்லாருமே செஞ்சவங்க தான். என்ன ஆரணியில் பக்கம்லாம் நிறைய பண்ணுறாங்க. நான் அதனால் பாவம் நிறைய நடக்குது, அதனால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு யாருமே முன் வரல சார். அந்த கோபியர்கள் மட்டும் முன்னாடி வந்து தன்னுடைய பாதங்களில் இருந்த மண்ணை எடுத்து, காலடி மண்ணை எடுத்து கொடுத்தாங்க. அப்போ எல்லாரும் கேட்டாங்க, நீங்கள் பாவமே செஞ்சது இல்லையா, நீங்கள் போய் மண் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டோடனே அந்த கோபியர்கள் சொன்னாங்களாம், உலகத்தில் யாருமே பாவம் செய்யாமல் இருக்க முடியாது, ஆனால் இந்த மண்ணை எடுத்து கொண்டு போய் அந்த திருமண்ணில், அதாவது கண்ணனுடைய தலையில் வைத்தால் உலகத்தின் பாவத்தை எல்லாம் போக்குகிறவன் என்னுடைய பாவத்தை போக்க மாட்டானா? அவன் மேலே வச்ச உடனே அந்த பாவம் தீர்ந்துருமே. அவன் கேட்கும்போது நம்ம மண்ணு கொடுக்கலாம், அது எவ்வளோ பெரிய பாவம், அது எவ்வளோ பெரிய பாவம்னு அந்த கோபியர்கள் கேட்டார்களாம். அப்படிப்பட்ட கடவுள் உண்மையாக பாருங்கள். அந்த கண்ணனுக்கு என்ன சிறப்புன்னா, நம்ம ஊரில் யோசிச்சு பாருங்கள், முதல்ல வெண்ணெய் திருடின முதல் ஆள் அவர் தான். அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, வெண்ணெய் நிறைய திருடுறான் அந்த பையன்னு சொல்லி உரியில் வெண்ணெயை திருடும்போது அடிக்கிறதுக்கு மணி கட்டி வச்சுச்சு. இவர் போய் உரியை தொட்டார்னா மணி அடிச்சிடும். காட்டி கொடுத்துட்டே இருந்து இதனால் வெண்ணெய் திருட முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல கண்ணனுக்கு. அப்போ என்ன பண்ணார், கூப்பிட்டு அந்த மணிக்கிட்ட பேரம் பேசினார். இங்கே பாரு மணி, நீ நானும் நம்மளாம் ஒரே கேட்டகரி, அடிக்கப்படாது, நான் திருடுற வரைக்கும் அடிக்கக்கூடாதுன்னு பேரம் பேசிட்டார். பேரம் பேசிட்டார். உடனே ஓகேன்ட்டுச்சு மணியும். உடனே இந்த மாதிரி உரிய போய் தொட்டார், மணி அடிக்கலை. மேலே ஏறினார், மணி அடிக்கலை. பானைக்குள்ளே கையை விட்டார், மணி அடிக்கலை. எடுத்து சுத்து முத்தும் பார்த்தாரு, அப்பவும் மணி அடிக்கலை. வாயில் வச்சு சாப்பிடப்படாதாங்க, அப்போ அடிச்சது கிட்டிங் கிட்டிங் கிட்டின்னு.
அடித்த உடனே எல்லாரும் வந்துட்டாங்க. கண்ணன் கேட்டார், மணிகிட்ட உன்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டு தானே வந்தேன், வாக்குறுதியை மீறலாமா நீ? கரெக்டாக என்னை காட்டி கொடுத்துட்டியே பாவி அப்படின்னு திட்டினார் கண்ணன். அப்போ தான் அந்த மணி சொல்லிச்சான், என் மேலே தப்பு இல்லை, உன் மேலே தான் தப்புன்னுச்சான். என்ன தப்பு பண்ண நான்? உரியின் மேலே ஏறி வந்த, மேலே இருந்து பார்த்த, சுத்து முத்தும் பார்த்த, பானைக்குள்ளே கையை விட்ட, என்ன பண்ணுறது? எடுத்து வாயில் வைக்கும்போது என்றைக்குமே சென்றாய பெருமாள் கோயிலில் உனக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது உனக்கு சாப்பிட்றதா தானே கொடுக்குறாரு ஐயரு, அப்போ மணி அடித்து தானே கொடுப்பாரு. அன்னைக்கு மணி அடித்து பழகினேன், அதனால் நீ சாப்பிடும்போது நெய்வேத்தியம் நடக்கிறதுன்னு மணி அடிச்சிட்டேன்னுச்சான். மணி அடித்து தானே அவனா, அதுக்காக தானே என்னை நீ படைச்சிருக்க. அப்போ நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், இறைவனிலே ரொம்ப எளிமையான கடவுள், நம்ம கூட இருக்கிற கடவுள். ஒரு குழந்தையை பார்த்தா கூட, அதனால தான் குழந்தை வடிவத்தில் இருக்கிற இந்த சின்ன பசங்களை அது கிருஷ்ண வேஷம் போட்டு காலை பதிய வச்சு வீட்டில் நடந்து வாடா, கிருஷ்ணனே நம்ம வீட்டுக்குள்ளே வர்றாரு அப்படின்னு நினைப்பாங்கன்னு உண்மையாக ஒரு பெரிய ஐதீகம். அதெல்லாம் பெரிய சந்தோஷம். எங்கள் மாமனாரை போன வாரம் நடக்க சொன்னாங்க. அந்த ஆள் பயங்கர கொள்ளக்காரன். அவர் என்ன சொல்கிறாரு, நான் தான் கிருஷ்ணன்ன்றாரு. அவர் கிருஷ்ணர் தான், அது வேறு விஷயம் சொல்கிறேன். அதனால் வந்து நடங்கன்னாரு. இப்போ நான் வந்து சொன்னேன், எங்கள் மாமா முடியாது, ஏன்னா இந்த கடைசி காலத்தில் ஓய்வு எடுக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, அதனால் ஓய்வெடுங்க அப்படின்னா. எந்த நாட்டுக்கு மாப்பிள்ளை என்ன அனுப்புவீங்கன்னாரு. வயநாடுக்கு போயிட்டு வாங்கன்னு இருக்கேன். நான் அந்த மாதிரி நல்ல மனுஷன் இல்லை சொல்கிறேன். அந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்களை நீங்கள் ரசிக்கிறீங்க, அப்படி ரசிக்கணும், சிரிக்கணும். சில பேர் அப்படியே உட்காந்துருப்பான், பேச பேசு பேச பெரிய காமெடி ராதே. அன்னைக்கு விழுப்புரம் பக்கத்தில் ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வனே ஒருத்தர் அப்படின்னார். ஒற்றுமை நீங்களா அனைவருக்கும் தாழ்வுனே அப்போ அப்படின்னார். உங்களை போல் ரசிகர் உண்டானே அப்போ அப்படின்னார். அப்புறம் தான் விசாரிச்சு பார்த்தா அந்த ஐயாவுக்கு நரம்பு தளர்ச்சியான். அவரை போய் ரசிகர் நினச்சி 3/4 மணி நேரம் பேசியிருக்கேன் நான். ஒரு ஹோட்டலுக்கு போனால் எங்கே உட்காரக்கூடாதுன்னா அந்த வாஷ் பேஷன் பக்கத்தில் ஒரு சீட்டு போடுவாங்க, அங்கே உட்காரக்கூடாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் குடலையே வெளியே எடுத்து கழுவான். பார்த்துருக்கீங்களாண்ணா? ரெண்டு பேரில் உள்ளே விட்டு அந்த வாஷ் பேஷன் பக்கத்தில் இதுவும் வாஷ் பேஷன் மாதிரியே இருக்குது. போன வாரம் வந்து ரொம்ப பெருசு, அது வேறு விஷயங்க. ஆனால் இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சி இருந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் வரக்கூடாது. என்ன உண்மையாகவே நீங்கள் நல்ல நல்ல நகைச்சுவை இருந்தால் சிரிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படியே உட்காந்துருக்க கூடாது. மல்லிக்குட்டையில் இருக்கிற என்னைக்காவது மல்லிக்குட்டையில் இருக்கிற மாடு அமரகுந்தியில் இருக்கிற மாட்டை பார்த்து நல்லா இருக்கும்னு கேட்டிருக்கா? அதனால தான் அன்னைக்கு வாலி சொன்னார், நான் கேட்குறது கரெக்டாக இருந்தால் கைத்தட்டுங்க. இந்த செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் நாடு நாசமாக போச்சவங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். நல்லா தட்டுங்க. ஒரு உண்மையை சொல்லவா, தட்டுனா அத்தனை பேர்ட்டையும் இந்த ஃபோன் இருக்குது.
இது இல்லாமல் வெளியவும் போகிறதில்ல, வெளியவும் போகிறதில்ல. பொண்டாட்டி காணாம போனால் கூட யார் வருத்தப்படுறதில்ல சார். ஃபோன் காணாம போனால் அப்படி தேடுறான், ஐயோ ஐயோ ஐயோன்னு தேடுறான். அதுவும் ஒரு ஃபோன்லேருந்து இன்னொரு ஃபோனுக்கு மிஸ்டு கால் விட்றான், எங்கே வச்சேன்னு பாடல பண்ணுறானா இல்லையாங்க? ஆனால் பாருங்கள், ஒரு போன வாரம் எங்கள் ஊரில் திருவிழா, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபை காணோம், தேடுறான் மாப்பிள்ளைங்கிறேன். ஆண்டவனாக கொடுத்த வாய்ப்பு மாப்பிள்ளை, இதுலையாவது தொலைஞ்சு போகிறாளான்னு பார்ப்போன்றான். இங்கே வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சே. எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகிறான் சார் அந்த போனேன். அன்றைக்கி சேலம் பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறேன், 4 பேர் வரிசையில் நிற்கிறான். ஒருத்தனுக்கு அந்த பப்ளிக் டாய்லெட்டில் உள்ளே உட்காந்துருக்கான் ஒருத்தன். இவன் அவசரத்துக்கு நிற்கிறான், 4 பேர் அவசரமாக உள்ளே உட்காந்தவனுக்கு ஃபோன் வந்திருக்கும் பிறகு அவன் நிதானமாக பேசுகிறான், வர ஒரு வாராங்க மாப்பிள்ள. வெளியே இருக்கான், கதை உடச்சிட்டான், அது என்ன சுற்றுலாத்தலமாடான்னு. இங்கே வாழ்க்கை மாறிடுச்சே சார். உண்மையாகவே சொல்கிறேன், இன்றைக்கி கடவுள் நம்பிக்கைங்கிறது எப்படி திரும்ப மாறிடுச்சு. சிங்கப்பூரில் இருந்தார் கண்ணதாசன், அவர்கிட்ட போய் கேட்டாங்க, ஏங்க நம்ம ஊரில் ஆன்மீகம் அழிஞ்சு போயிருமா, நாத்திகம் வளர்ந்துருமான்னு கேட்டப்போ ரொம்ப அழகாக சொன்னார் சிங்கப்பூரில் இருந்த கண்ணதாசன், வானலாவ உயர்ந்து நிற்கிற இந்த கோபுரங்களும் வழி வழியாக இதே மாதிரி செய்யப்படுகிற பூஜைகளும் இருக்கிற வரை ஒரு நாளும் ஆன்மீகத்தை அழிக்க முடியாதுன்னு சொன்னார் கண்ணதாசன். கண்ணதாசன் எப்படி கொடுத்தாரு பார்த்தீங்களா? இப்போ யோசிச்சு பாருங்க, எங்கள் ஊரில் இந்த மாதிரி ஒரு சிவன் சன்னதியும் பெருமாள் சன்னதியும் சேர்ந்த ஒரு கோயில் இருக்குது, விஷ்ணு சன்னதியும் இருக்கும். அங்கே ஒருத்தர் போயிருக்காரு, படிக்காத ஒரு பாவம். அவர் உள்ளே போனோன்னே அவர் கேட்டிருக்காரு, அந்த ஐயர் கூப்பிட்டு, ஐயா நீங்கள் சிவகோத்திரமா இல்லை விஷ்ணு கோத்திரமான்னு. இவர் சொல்லியிருக்காரு, இவர் படிக்காதவர்ல தெரியலையே சாமின்றார். உடனே அவர் கொஞ்சம் இறங்கி வந்து, நீங்கள் பட்டக்காரரா இல்லை நாமக்காரரான்னு இருக்கார். பட்டக்காரரா இல்லை நாமக்காரரான்னு கேட்டிருக்கார். இவர் சொன்னாரா, எங்கள் தாத்தா பட்டக்காரரு, எங்கள் அப்பா நாமக்காரரு. அது எப்படி தம்பி ஒரே குடும்பத்தில் அப்படி இருக்க முடியாத அப்படின்னு இருக்கார் ஐயர். அதுக்கு இவர் சொன்னாரா, எங்கள் தாத்தா அப்பாவே வெள்ளைக்காரனை ஏமாற்றி பட்டசாரம் விற்றாரு, அவர் பட்டக்கார். எங்கள் அப்பா யார்கிட்ட கடை வாங்கினாலும் திருப்பி தர மாட்டார், அவர் நாமக்கார். அப்போ நீ என்ன பண்ணுறக்க? நான் இப்போ தான் ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன் இருக்கான். சரிதான், உன்னையும் கூப்பிட்டோமா உள்ளாண்டு. இப்போ வாழ்க்கையில் எல்லாம் பாருங்க, இப்படி ஏமாத்துறவன் நிறைய பேர் இருக்காங்களா சார்? யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி வாழ்க்கையே அப்படி தானே சார் வாழ்ந்துட்டுருக்கேன். அன்றைக்கெல்லாம் பார்க்குறேன் மெட்ராஸில், உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் சேலம். ஏன் தெரியுமா? ஒட்டுக்கன்னு பேசுவாங்க, ஒட்டுக்க போவான் அப்படிம்பாங்க. மரியாதையான ஊர், வாங்க வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு மரியாதையோடும் பண்பாடோடும் வரவேற்கிற ஊர் நம்ம ஊர் சார். அதுக்கே ஒரு பெரிய கைத்தறி கொடுக்கும். அப்படி கூடுவாங்க, வாங்க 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 உட்காருங்க சாப்பிடுங்க. சில ஊரில் கூப்பிடுவாங்க, வாங்க உட்காருங்க உட்காருங்க சாப்பிடுங்க. நல்ல மனுஷன் சாப்பிடுவாங்களா சார்? யோகா சாப்பிடுவோம், அது ஒரு விஷயம். உண்மை தானே சாப்பிடுப்ப. பல பல விதங்களில் நம்ம அவமானப்பட்டு தான் வாழ வேண்டியதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு நடுவர் உட்காந்தார் இந்த மேடையில், அதுன்னு பார்த்தேன் நான்.
எப்பயுமே நீங்கள் நல்லா பாருங்கள் சார். நீங்கள் கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் இது நடந்திருக்கு சார். நான் சொல்கிறது, நீ கல்யாணத்துக்கு போகும்போது இப்போல்லாம் பாருங்களேன், நம்ம போய் எங்கேயாவது சாப்பிட கல்யாண பந்தியில் உட்காந்துருந்தா பின்னாடி 4 பேர் நிற்கிறாங்க தெரியுமா? அன்றைக்கி ஒரு கல்யாணத்தில் நின்றுட்டுருக்கேன், பின்னாடி உட்காந்துருக்கேன் சாப்பிட, 2 பேர் பின்னாடி நிற்கிறாங்க. மாப்பிள இவர் தான் Palani சார், விஜய் டிவிலாம் வருவார். பக்கத்தில் இருந்தவன் சொன்னான், விஜய் டிவியில் வருவாருன்னா சோத்துக்கு சத்தம் மாதிரி மொத பந்தியில் உட்காந்துருக்கான் அவன். அதுக்கு ரெண்டாவது மாப்பிள அப்பெல்லாம் சொல்லாதடா, சாம்பாரோடு எந்திரிச்சிருவாரு. ரசம் வாங்குறத வரேன்னா மானம் கட்ட வரான்னா. இப்போ ரசம் வாங்கினா மானம் கட்டவன் ஆயிடுவேன். உண்மையாக சொல்கிறேங்க, அப்பளத்தோடு எந்திரிச்சினேன் சார். அப்படியே என்ன சூடா சோடா சோறா சொர்ணையான்னு பார்க்கும்போது சொர்ணம் தான் முக்கியம்னு எந்திரிச்சிட்டேன். என்ன அப்போ வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள். நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க, எல்லாமே பறக்குது. அதாவது உண்மையை ஒன்று சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். இங்கே இருக்கிற எல்லா அக்கா, நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க, அங்கங்கே இருக்கீங்க. நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கைத்தட்டுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா எங்கள் வீட்டுக்கார காலை தொட்டு கும்பிட்டு தான் அதுக்கப்புறம் சமைக்கவே ஆரம்பிக்கிறேங்க. ஒரு அக்கா கைத்தட்டுங்க பாப்போம். ஒரு சொல்கிறது எந்த ஊரில் நடக்குது? வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை காலைல விட்டு வராங்களா? ஆனால் உண்மையாக என் மனைவி அப்படி கிடையாது. போன வாரம் சனிக்கிழமை என் காலில் வந்து விழுந்தா சார். உண்மையாக சொல்கிறேன், பதிவிரத பத்தினி தெய்வம் என் மனைவி சத்தியமாக காலில் வந்து விழுந்தா. இவ்வளோத்துக்கும் அவள் சாதாரணமாக இல்லை, பச்சையப்பன் கல்லூரியில் பேராசிரியர் வேலை பார்க்குறா, 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறா. ஆனால் வந்து என் காலில் விழுந்தால அதுக்கே ஒரு பெரிய கைத்தறி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் அன்பு, பண்பு, பாசம், பரிவு அப்படின்னு நினச்சேன். அப்படி தான் கேட்டேன், ஏம்மா என் காலில் வந்து விழுந்தியா அவ்வளோ பாசமா மாமா மேலன்னா? அதெல்லாம் இல்லை. போனவா சனீஸ்வரன் கோயிலுக்கு போகலான்னு நினச்சேன், நேரம் இல்லை. அதான் வீட்லேயே ஒரு சனி இருக்கேன்னு அது கைத்தட்டினாள் யார்? அந்த ஐயா நினைக்க உண்மையாகவே சொல்கிறேங்க. ஆனால் அதுக்காக அவளை தப்பாக பேச மாட்டேன். 6 பவுனுக்கு ஒரு தங்க சங்கிலி போட்டிருக்கா ஏழு, அதில் 3 பவுன் டாலர். அதில் காஞ்சி காமாட்சி படம் கிடையாது, மதுரை மீனாட்சி படம் கிடையாது, காசி விசாலாட்சி படம் கிடையாது. சாட்சாத் புருஷன் ஏன் படத்தை போட்டிருக்கா சார். அவ்வளோ பெரிய உத்தமி சார் அவன். அவ்வளோ காதல், இவ்வளோ பண்பு, பாசம் நினச்சேன். அன்னைக்கு கேட்டேன் 10 நாளைக்கு முன்னாடி, இவ்வளோ போட்டிருக்கே ஏம்மா அவ்வளோ பாசமாக மாமாவை பிடிக்குமான்னு. இதை போட்டதுக்கு அப்புறம் தான் காற்று கருப்பு பேய் பிசாசு எதுவும் அண்ட மாட்டுதுன்றா சார். காவல் தெய்வமாக இருக்கேன். ஆனால் அது கூட பரவாயில்ல. நீங்கள் ஒரு குடுகுடுப்புக்காரர் வர்றாரு, நீங்கள் எவ்வளோ காசு போடுவ? ஏழு. இவன் அதுக்கு மேலே மோசமாக இருக்கான். நீ ஒரு 10 ரூபா போடுவ, நீங்கள் எவ்வளோ போடுவீங்க? 20 ரூபா போடுவீங்க. அவன் கொஞ்சம் வசதியான 50 ரூபா போடுறான். ஏன்னா கீழே விழுந்து எடுக்கிறான் நிறையா, 50 ரூபா போடுவான். ஆனால் நீ எவ்வளோம்மா போடுவ? நீ பிச்சைக்காரி எனக்கு தெரியும். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேங்க, குடுகுடுப்புக்காரனுக்கு என்ன ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்னா 501 ரூபா போட்டேன். நான் 501 ரூபா போட்டேன்.
ஏழை தொழிலாளி பங்காளனுக்காக போடல. ஆனால் அவன் ஒரு வார்த்தை சொன்னான் சார், என் மனசு நிறைஞ்சிச்சு, அதனால் 500 ரூபா போட்டேன். என்ன தெரியுமா சொன்னான்? என் பொண்டாட்டி மூஞ்சியை பார்த்து இந்த வீட்டில் சுடுகாட்டு காளி குடியிருக்குன்னா. நான் சொல்லியிருந்தேன்னா அன்னையோட ரிட்டையர் ஆகிருப்பேன், வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். ஆனால் அவள் சாதாரண இல்லை சார், தானாக வந்த. எதுக்கு கடவுள் ரெண்டு கையை கொடுத்துருக்காரு இல்லைங்களா? உண்மையாகவே சொல்கிறேன், வாழ்க்கையில் வந்து கடவுள் நம்பிக்கைங்கிறது வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம் இல்லைங்களா? நம்பிக்கைங்கிறது. எங்கள் ஊரில் ஒருத்தர் குரங்கு வளர்த்தார். எல்லா ஊர்லேயும் நாய் தானே வளர்ப்பாங்க, அவர் குரங்கு வளர்த்தார். அந்த வீட்டுக்கு ஒருத்தர் சாப்பிட வந்தார். ஐயா வந்திருக்கார், தட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு கொண்டு வந்து தட்டு கொண்டு வந்து குரங்கு வச்சுது. ஒரு கொம்பு வச்சிருந்தார், ஓங்கி பட்டான்னு அடிச்சார், வாங்கிட்டு போயிடுச்சு. கூடவே சுத்துறைய செவ்வாழை. அண்ணா ஐயா வந்திருக்கார், டம்ளர் தண்ணி தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு தண்ணி கொண்டு வந்து வச்சுது. உடனே ஒரு கொம்பு எடுத்து வாங்கி ஓங்கி அடிச்சார், வாங்கிட்டு போயிடுச்சு. இப்போ அந்த பையன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான், சொன்னது கரெக்டாக தான் இருக்கு, குரங்கு மாதிரி தான் இருக்கான் அந்த ஆளு. ஐயா இருக்கார், சாப்பிட அந்த பொருள் எடுத்துருவா இந்த பொருள் எடுத்துருவா ஒன்று ஒன்றா சொல்லிட்டே இருந்தார். வர வர அந்த குரங்கை அடிச்சுட்டே இருந்தார். இந்த வந்தவருக்கு தாங்கலை, யோ வாயிலா ஜீவன் அது, லொட்டு லொட்டுன்னு அடிக்கிறா, அது சொல்கிறதெல்லாம் செய்தில, அப்புறம் ஏன் அடிக்கிற, நான் போகிற வரைக்கும் அடிக்காத, அதுக்கப்புறம் நீ என்ன தான் பண்ணி தொலைகினார். சரின்ட்டு இருந்தார். ஐயா வந்திருக்கார், சாப்பிட சாம்பார் எடுத்துட்டு வாங்கணும்னு சாம்பார் வாழையை எடுத்து வந்து வச்சுது. அடிப்பாங்கன்னு குரங்கு எதிர்பார்த்தது, அடிக்கலை. இப்போ என்ன தெரியுமா பண்ணுச்சு, இந்த சாம்பாரை எடுத்து சுட சுட இந்த சாம்பாரை எடுத்து வந்து இந்த தலையில் கொட்டுச்சு. அம்மா ஐயோ ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்துனான். இப்போ தான் சொன்னார் அந்த ஆள், ஏன் அடிக்கிறேன்னு இப்போ தெரியுதா? மனித மனம் என்பது ஒரு குரங்கு நண்பர்களே, அதை ஆன்மீகம் என்கிற கொம்பில் அடித்தாதான் சரியான பாதையில் போகும், இல்லைன்னா சரியாக போகாது. நாம் நினைக்கிறது தான் ரைட்டுன்னு எப்பயுமே அடம் பிடிக்கும், முரண்டு பிடிக்கும் இல்லைங்களா? வாழ்க்கைங்கிறது அதானே சார். பார்த்தீங்களா, உங்களுக்கு மேலே கத்துவாம அப்படி ஒரு ஆளை வச்சுருக்கேன் நாங்கள். ஒரு 90 ரூபா செலவு பண்ணால் போதும். நான் நல்லா நான் உண்மையாகவே நல்ல அருமையான மனுஷன். ரொம்ப ஐயா உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டிமன்றம் 3 மணி நேரம் நடக்கும், நல்லா ஜாலியாக போகும். அதனால் வாழ்க்கையில் வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரே ஒரு விஷயம், இந்த பசங்கள்லாம் பார்க்குறானு எல்லாம் பழசாவே பாடுறான் இந்த ஆளு, ஓல்டு பிறகு இந்த ஆளு, நீவே இந்த ஆளு பாட்டு தெரியாது பிறகுன்னு அவன் பாட்டில் உட்காந்துருக்கான் இல்லையா? அவன் பார்க்கும்போதே என்னை ஒரு விசித்திர மிருகத்தை பார்க்குற மாதிரியே பார்க்குறான். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம ஊரில் பசங்க மாதிரி ஒரு பெரிய அறிவாளி கிடையாது இல்லைங்களா? பயங்கர அறிவாளியாக இருப்பான். என்ன இன்றைக்கெல்லாம் அன்றைக்கெல்லாம் ஒரு பையன் இவ்வளோ பெரிய புக்கு வச்சு படிச்சுட்ருக்கான். அதில் போட்டிருக்கான் பிள்ளைகள் வளர்ப்பது எப்படி. அதை ஏன்டா நீ படிக்கிறேன்ற, இதை மாதிரி எங்கள் அப்பா வளர்க்குறாரான்னு பார்க்குறேன் சார்.
எவ்வளோ அறிவாளியாக இருப்பான் பாருங்க நீங்கள். என்ன இன்றைக்கி உலகத்தில் வந்து அவ்வளோ அறிவான பசங்கள்லாம் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி இவங்களுக்கு போட்டுருக்காங்க, பாட்டு போட்டிருக்காங்க. என்ன உண்மையாகவே நமக்கு பாட வரல பகவதி மாதிரி. அந்த மாதிரி வந்து உண்மையாகவே அட்டகாசமாக அருமையான பாடல்கள்லாம் இந்த பசங்கள்லாம் ரசிக்கிற பாட்டு. ஒரே ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செஞ்சுறேன். என்ன, நம்ம ஊர் வந்து இன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு இன்றைக்கி ஒரு விசேஷம் பண்ணுறோம். நீங்கள் வேங்கடத்தில் திருப்பதியில் போய் பார்த்தீங்கன்னா பெருமாள் நிற்பார். என்ன, திருவரங்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா பெருமாள் படுத்திருப்பார், சைனா கோலம். ஆனால் கூடலழகர் பெருமான் அப்படின்னு சொல்கிற மதுரையில் இருக்க பெருமாள் உட்கார்ந்துருப்பார். ஏன் மதுரையில் இருக்க பெருமாள் உட்கார்ந்துருக்காரான் தெரியுமா? திருப்பதியில் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னா புலவர்கள் அங்கே கம்மி. என்ன, இதில் படுத்திருக்காருன்னா சைன கோலம், அது ஆற்றுல படுத்து தான் இருக்க முடியும். ஆனால் கூடலழகர் பெருமாள் ஏன் உட்கார்ந்துருக்காரான்னா, ஒரு புலவன் சொல்கிறான், மதுரையில் புலவர்கள் அதிகமாக நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்களாம், அதை படுத்திருந்து கேட்க முடியாது, தப்பாக நினைப்பாங்க, நின்றுக்கிட்டே இருந்தால் கால் வலிக்கும்னு பெருமாள் அமர்ந்திருந்து அவர்கள் பேசிய தமிழை கேட்டார்னு எழுதியிருக்கான். எவ்வளோ அழகு இல்லையா? கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு 10 லட்சம் பேர் வர்றான் சார். 10 லட்சம் பேர் ஆற்றுக்கு அந்த திருவிழாவுக்கு வர்றான். எங்கள் பேராசிரியர் சொல்கிறார், 10 லட்சம் பேரும் திருவிழாவுக்கு வந்தான். எதுக்கு வந்தான்? பெருமாளை பார்க்கறதுக்கா? அவன் ஆள் எப்போ வருதுன்னு பார்க்க வந்தான். அவன் பெருமாளை பார்க்க கூட்டம் வந்திருக்கான், அவங்கெல்லாம் பெரியவங்க வந்திருப்பாங்க. அவன் வந்தான், நம்ம நாள் எப்போ வரும், கல்யாணம் எப்போ நடக்கும். அதை விட பெரிய கொடுமை என்னென்னா, அந்த 10 லட்சம் பேரில் அவன் ஆள் எங்கே இருக்குன்னு அவன் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். அவன் வந்து அதுக்கு தானே நம்ம வாழ்க்கையில் அதான், அதுக்காக தானேங்க அவன் தான். இப்போ நீங்கள் எல்லாம் நினச்சி பாருங்க. இப்போ கல்யாணம் போது, கல்யாணம் புதுசில் இங்கேருந்து சேலத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல பஸ்ஸில் சீட்டுலாம் ஏற மாட்டாங்க. ஏ இறங்க, அடுத்த பஸ்ஸில் போவேன், ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல சீட்டு இல்லை. எப்போ கல்யாணம் ஆன புதுசில் ஒரு 5 வருஷம் ஆகட்டும், அங்கே உட்காரு, அதான் இடம் இருக்குல்ல, அங்கே உட்கார்றியே, நாங்கள் உட்கார்றேன். ஒரு 10 வருஷம் ஆகட்டும், நீ மட்டும் போ மொதல் பஸ்ஸில், அடுத்த பஸ்ஸில் வாரேன். ஒரு 10-15 வருஷம் ஆச்சுன்னா, ஏன் நீ மட்டும் போனால் பத்தாதா, நானும் பின்னாடியே வரணுமா கேட்குறானா இல்லையா? வாழ்க்கை மாறுதா இல்லையாங்க? ஒரு காலத்துல மாதிரி வாழ்க்கை முறை இருக்கா இல்லையே. கல்யாணம் ஆன புதுசில் அப்படி பேசுகிறான், உன் கண்ணு திராட்சை மாதிரி, உன் கண்ணை மாம்பழ கண்ணு, கால்கள் வாழை தண்டு, ஆமாம் இருட்ட உளருவான். ஒரு 6 மாதம் ஆகட்டும் இந்த கண்ணு திராட்சைன்னு சொன்னான், அவன் தான் போட்டி முண்டை கண்ணியா, முண்டை கண்ணியம்மா, இந்த மார்பெல்லாம் வந்து அழகாக இருக்குன்னு சொல்லிட்டான். அந்த மாதிரி தான் போயா டொக்க எரும மாட சண்டை நடக்கும். நானே ஒருத்தரை பார்த்து கேட்டேன், நான் ஒரு மணி கட்டிட்டே படாத பாடுபடுறேன், நீ இப்போ ரெண்டை கட்டிட்டு சமாளிக்கிறேன்னு சொன்னா பாருங்க ஒரு பாயிண்ட்டு. ஒன்றை கட்டினா நம்ம கூட சண்டை போடுமாப்பிள்ள, ரெண்டை கட்டி விடு, அது ரெண்டு சண்டை போட்டு நம்ம ஃப்ரீ ஆகலாம்ட்டான். யோசனை பலமாக இருக்கா இல்லையா? என்ன நிறைய பேர் கை தட்டுறீங்கன்னா அது யோசனை பலமாக இருக்குது. ஆனால் அந்த ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போவாங்களே, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம்பூலி ஆடலாம் ஆடலாம். மிக சிறப்பான ஒரு டீமு. உண்மையாக சொல்லப்போனால் இந்த டீமை வந்து அரவணைக்கிறதுக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து Thangadurai யை தவிர வேறு யாராலும் முடியாது. என்ன எல்லாருமே நடுவர் தான். இதில் ஒரு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன், ஒரு ஆள் கூட இல்லை, சொல்ல முடியாது, ஆகலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதனால் வந்து உண்மையான வந்து வாழ்க்கையில் வந்து 4 பேருமே நடுவராக பண்ணக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க, பண்ணிட்டும் இருக்காங்க. என்ன அருமையாக பாடக்கூடியவர். இன்றைக்கி ஒரு புது நடுவர் உருவாகியிருக்கார், அவர் அப்புறம் பேசுவான். ஆனால் வாழ்க்கையில் ரொம்ப அழகாக ரசிக்கிற உங்கள் மாதிரி ஒரு பெரிய ஆடியன்ஸ், நல்லா ஒரு உங்களுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம், அவ்வளோ நல்லா ரசிக்கிறீங்க. என்ன உண்மையாக பெருமையான ஒரு ஆடியன்ஸ் முன்னாடி எங்களை அறிமுகப்படுத்திருக்காரு. நான் ஒவ்வொருத்தராக அறிமுகப்படுத்தும் போது உண்மையாகவே நீங்கள் நல்லா கைத்தட்டி ரசிக்கலாம். ஏன்னா கடவுள் எதுக்கு 2 கை கொடுத்துருக்காருன்னா, ஒன்று சாப்பிட்றதுக்கு, இன்னொன்று சொல்ல மாட்டாங்க, கவலைப்படாதீங்க, சாமி கும்பிட்றதுக்கு. என்ன அதனால் நல்ல ஒரு விஷயம், நல்லா கைத்தட்டி நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, வரவேற்கலாம். அன்புக்கும் பண்புக்கும் உரிய அன்பு தம்பி, விஜய் டிவியில் நான் வந்தேன் சீசன் 5ல், சீசன் 6ல் வந்தார், ரன்னர் அப் ஆனார். அது மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகளில் நிறைய ஊர்களில் போய் பேசி ஆற்றல் விழுந்த தன்னுடைய பேச்சாலும் பாட்டாலும் மக்கள் மனசை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய அருமைக்குரிய தம்பி, அவரும் நடுவராக பண்ணுறாரு. விஜய் டிவி கலக்கப்போவது யாரு, அரக்கோணம் தினேஷ் அவர்கள்.
Indian is back.
எதில் விட போகிறாருன்னு இப்போ தெரில, கடைசியாக விடுவார், விடுங்க. மன நிறைவான வாழ்க்கைங்கிறது சொத்து பத்தா சொந்த பந்தமான்னு கேட்டிருக்காங்க.